அன்பு மாணவர்களே, தமிழ் இரண்டாம் தாளில் எளிமையான வினாக்களுள் படிவம் நிரப்புதலும் ஒன்று. இதனை முறையாக தொடர்ச்சியாக பயிற்சி செய்தால் முழு மதிப்பெண் பெறலாம். இங்கு சில மாதிரி படிவங்கள் பூர்த்தி செய்யும் முறை கொடுக்கப்பட்டுள்ளது. அறிவழகன் என்பவர் ரூபாய் 10,000 தன் வங்கிக் கணக்கில் செலுத்துகிறார். கொடுக்கப்பட்ட படிவத்தில் உரிய விவரங்களை பூர்த்தி செய்க. இதுதான் மாதிரி படிவம். இவ்வாறு கேட்கப்பட்டால் முதலில் படிவத்தில் அமைந்துள்ள இரு பக்கங்களில் முதல் பகுதியையும் இரண்டாம் பகுதியையும் ஒரே நேரத்தில் பூர்த்தி செய்ய வேண்டும். அதற்கான பயிற்சியை நீங்கள் செய்து கொள்ளுங்கள். இப்போது படிவத்தை பாருங்கள். முதலில் கிளை என்ற இடத்தில் இந்தியன் வங்கி என்று எழுதப்பட்டுள்ளது. இடப்புறமும் வலப்புறமும் ஒரே மாதிரி நீங்கள் எழுத வேண்டும். அடுத்து நாள், இடப்புறம் 24/3/2015 என்று குறிக்கப்பட்டுள்ளது. வலப்புறமும் அதே தேதி குறிக்கப்பட்டுள்ளது, கவனத்தில் கொள்ளுங்கள். இடம் என்ற இடத்தில் மதுரையை குறியுங்கள். வலப்புறமும் அதையே பின்பற்றுங்கள். சேமிப்பு கணக்கெண், இதில் 1 2 3 4 5 6 7 8 9 0 என்ற எண்களை பயன்படுத்தி உங்கள் கணக்கினை பதிவு செய்யுங்கள். பெயர் என்ற இடத்தில் அறிவழகன் என்று எழுதுகிறோம். ஏனென்றால் கொடுக்கப்பட்டுள்ள வினாவில் அறிவழகன் என்று கொடுக்கப்பட்டுள்ளது. ரூபாய் 10,000 செலுத்த வேண்டும் என்று குறிப்பிட்டிருப்பதால் நீங்கள் அந்த பெட்டிக்குள் எண்ணால் 10,000 என்று குறிப்பிடுங்கள். அடுத்து எழுத்தால் ரூபாய் என்ற இடத்தில் 10,000 மட்டும் என்று எழுதுங்கள். வலதுபுறமும் அதையே செய்யுங்கள். அறிவழகனிடம் 4 1000 ரூபாய் தாட்களும் 8 500 ரூபாய் தாட்களும் 10 100 ரூபாய் தாட்களும் 20 50 ரூபாய் தாட்களும் இருப்பதாக கொண்டால் இவ்வாறு பூர்த்தி செய்க.
செலுத்துனர் கையொப்பத்தில் அறிவழகன் என்று எழுதுக. என்ன மாணவர்களே, மற்றொரு மாதிரி படிவத்தை பார்ப்போமா? தமிழினி தன் வங்கிக் கணக்கில் ரூபாய் 2000 எங்ஙனம் செலுத்துவார்? படிவத்தை பாருங்கள். இந்தியன் வங்கி கிளை, வலப்புறமும் அதை நிரப்புகிறோம். இடப்புறத்தில் நாள் நிரப்பப்படுகிறது. வலப்புறமும் அதே நாள் நிரப்பப்படுகிறதை கவனத்தில் கொள்ளுங்கள். இடம் மதுரை, அதேபோல் வலப்புறமும் மதுரை என்று குறிப்பிடப்படுகிறது. சேமிப்பு கணக்கெண் எளிய முறையில் நினைவில் கொள்வதற்காக அமைக்கப்பட்டிருக்கிறது. வினாவில் தமிழினி என்று கொடுக்கப்பட்டிருப்பதால் நீங்கள் இங்கு தமிழினி என்று நிரப்புங்கள். தொகை ரூபாய் 2000. இதை எண்ணாலும் எழுத்தாலும் எழுதுங்கள். இப்போது தாள்களின் விவரம். ரூபாய் 1000இல் 1, ரூபாய் 500இல் 1, ரூபாய் 100இல் 5, மொத்தம் ரூபாய் 2000 என்பதை குறிப்பிடுங்கள். காசோலை என்ற பகுதியை நீங்கள் நிரப்ப வேண்டாம். செலுத்துனர் கையொப்பம் தமிழினி என்று குறிப்பிடப்பட்டிருப்பதால் அதை எழுதுங்கள். காசோலை விவரமோ தொகையோ எழுத்தர் மேற்பார்வையாளர் என்ற இடத்தில் நீங்கள் எதையுமே குறிக்க வேண்டாம். இப்போது மூன்றாவது மாதிரி படிவத்தை பார்ப்போமா? கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கில் இருந்து பணம் செலுத்தும் படிவத்தை பூர்த்தி செய்க. பெயர் குறிப்பிடப்படாமல் படிவம் நிரப்பும் வினா கேட்கப்பட்டால் எவ்வாறு நிரப்புவது என்று காண்போமா? ஏற்கனவே இரண்டு மாதிரி படிவங்களை எவ்வாறு நிரப்புவது என்று பார்த்தோம். அதே வழிமுறைகளை இதற்கும் பின்பற்றுங்கள். பெயர் நிரப்பும் இடத்தில் மட்டும் உங்கள் பெயரையோ தேர்வு எண்ணையோ எதையும் நிரப்பாதீர். அன்பு மாணவர்களே, இதுவரை வங்கியில் பணம் செலுத்தும் படிவங்களை எவ்வாறு நிரப்புவது என்று பார்த்தோம். இனி வங்கியில் பணம் எடுக்கும் படிவத்தை எவ்வாறு நிரப்புவது என்பதை இப்பொழுது காண்போமா? குரலினி என்பவர் ரூபாய் 2000 தன் வங்கிக் கணக்கிலிருந்து எடுக்கிறார். கொடுக்கப்பட்ட படிவத்தில் உரிய விவரங்களை பூர்த்தி செய்க.
இவ்வினாவில் பணம் எடுப்பவர் குரலினி, எடுக்கும் தொகை ரூபாய் 2000 என்பதை நினைவில் கொண்டு படிவத்தை நிரப்புங்கள். முதலில் சேமிப்பு வங்கி கணக்கு எண் என்ற இடத்தில் 1 2 3 4 5 6 7 8 9 0 என்னும் எளிமையான எண்களை நிரப்புங்கள். பின்னர் நாள் என்ற இடத்தில் 24/3/2015 என்று எழுதவும். பின்னர் கீழே கொடுக்கப்பட்டுள்ள காலி இடத்தில் வங்கியின் பெயரை எழுதவும். இங்கே இந்தியன் வங்கி என்று எழுதப்பட்டுள்ளது. வங்கி அமைந்துள்ள இடம் மதுரை. தொகை வினாவில் கொடுக்கப்பட்டுள்ள தொகை ரூபாய் 2000 மட்டும். பின்னர் கீழே உள்ள பெட்டியில் எண்ணால் எழுதுக ரூபாய் 2000. கணக்கு வைத்திருப்பவர் கையொப்பம். வினாவில் குரலினி என்று கொடுக்கப்பட்டுள்ளதால் நீங்கள் குரலினி என்று எழுதவும். அடுத்த மாதிரி படிவத்தை பார்ப்போமா மாணவர்களே? மணிகண்டன் என்பவர் ரூபாய் 10,000 தன் வங்கிக் கணக்கிலிருந்து எவ்வாறு எடுப்பார்? இவ்வினாவில் பணம் எடுப்பவர் மணிகண்டன், எடுக்கும் தொகை ரூபாய் 10,000 என்பதை நினைவில் கொண்டு முதல் படிவம் நிரப்பிய வழிமுறையே பின்பற்றி இந்த படிவத்தையும் நிரப்புங்கள். வங்கிக் கணக்கு எண், தேதி, வங்கி பெயர், வங்கி அமைந்துள்ள ஊர், தொகை, கையொப்பம் இவற்றை கவனமாக பூர்த்தி செய்யுங்கள். இப்பொழுது பெயர் குறிப்பிடப்படாமல் படிவம் நிரப்பும் வினா கேட்கப்பட்டால் எவ்வாறு நிரப்புவது என்று காண்போமா? கொடுக்கப்பட்டுள்ள வங்கி கணக்கிலிருந்து பணம் எடுக்கும் படிவத்தை பூர்த்தி செய்க. ஏற்கனவே இரண்டு மாதிரி படிவங்களை எவ்வாறு நிரப்புவது என்று பார்த்தோம். அதே வழிமுறைகளை இதற்கும் பின்பற்றுங்கள். பெயர் நிரப்புமிடத்தில் மட்டும் உங்கள் பெயரையோ தேர்வு எண்ணையோ நிரப்பாதீர்கள். அடுத்து தொடர்வண்டி முன்பதிவு படிவம் பூர்த்தி செய்வதை பார்ப்போமா மாணவர்களே? மற்ற இரு படிவங்களையும் விட இப்படிவத்தை சற்று கவனமுடன் நிதானமாக பூர்த்தி செய்யுங்கள். இப்படிவத்தில் நீங்கள் விரும்பும் பெயரை குறிப்பிடலாம். கொடுக்கப்பட்டுள்ள தொடர் வண்டி முன்பதிவு படிவத்தை பூர்த்தி செய்க.
படிவத்தை பூர்த்தி செய்வோமா? முதலில் 3 கட்டங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. அவை மூன்றிற்கும் இல்லை என்று நிரப்பிவிடுங்கள். வண்டி எண், பெயர், பயண தேதி, வகுப்பு, படுக்கை, புறப்படும் இடம், சேரும் இடம், ஏறும் இடம். பெயர்களுக்காக இங்கு சிறு அட்டவணை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் உங்களுக்கு விருப்பமான பெயர்களை நீங்கள் நிரப்பிக்கொள்ளலாம். பெயர், பால், ஆணா அல்லது பெண்ணா என்பதை குறிப்பிடுங்கள். வயது. இது போலவே பிற பெயர்களையும் நீங்கள் பூர்த்தி செய்யலாம். பின்னர் விருப்பம் என்று ஒரு கட்டத்தில் வினவப்பட்டிருக்கிறது. அதன் கீழ் கீழ்ப்படுக்கை, நடுப்படுக்கை, மேல் படுக்கை என்றிருக்கிறது. இதில் உங்கள் விருப்பத்திற்கேற்ப தேர்வு செய்து கொள்ளலாம். 5 வயதிற்குட்பட்ட குழந்தைகள் விவரம் பயணச்சீட்டு வழங்கப்பட மாட்டாது என்று குறிப்பிட்டிருக்கிறது. இங்கே நீங்கள் நிரப்பாமல் விட்டுவிடலாம். தொடர் பயணம் அல்லது திரும்பும் பயண விவரங்கள், வண்டி எண், பெயர், பயண தேதி, வகுப்பு, புறப்படும் இடம், சேரும் இடம், விண்ணப்பதாரர் பெயர், விலாசம், தொலைபேசி எண், கையொப்பம் இவற்றை நிரப்பிவிடுங்கள். அடுத்ததாக வினாவிலேயே பெயரும் தொடர்வண்டி எண்ணும் குறிப்பிடப்படும் வினா கொடுக்கப்படும். இவ்வினாவை பாருங்கள். யாழினி என்பவர் தன் குடும்ப உறுப்பினர்களுடன் 27/3/2015 அன்று கோவையிலிருந்து சென்னை செல்லும் விரைவு வண்டியில் வண்டி எண் 22679 முன்பதிவு செய்ய உள்ளார். பெயர் யாழினி, வயது 60, தமிழரசு வயது 65, இளந்தென்றல் வயது 40, தமிழ் நிலவு வயது 5. தேர்வர் தன்னை யாழினியாக பாவித்து விடைத்தாளுடன் இணைக்கப்பட்டுள்ள படிவங்களுள் உரிய படிவத்தை தேர்ந்தெடுத்து மேற்காண் விவரங்களை உரிய இடத்தில் பூர்த்தி செய்க. இப்படிவத்தை பூர்த்தி செய்யும் போது வினாவில் கொடுக்கப்பட்ட அதே பெயரையும் தொடர்வண்டி எண்ணையும் குறிப்பிட மறவாதீர். மாணவர்களே, கவனமாக கேளுங்கள். இப்படிவத்தை பூர்த்தி செய்யும் போது வினாவில் குறிப்பிடப்படும் அதே பெயரையும் தொடர்வண்டி எண்ணையும் குறிப்பிட மறக்க மாட்டீர்கள் தானே? முதல் படிவத்தை பூர்த்தி செய்த அதே விதிமுறைகளை பின்பற்றுங்கள்.
முதல் படிவத்தை பூர்த்தி செய்தோமல்லவா? அதே வழிமுறையை நீங்கள் பின்பற்றுங்கள். நல்ல மதிப்பெண் கிடைக்கும். இப்போது உங்களுக்கு இந்த படிவங்களை பூர்த்தி செய்யும் முறை எளிமையாக இருக்கும் என்று நம்புகிறேன்.